நீங்கள் வந்து உங்களோட மாட்டு தொழுவத்துக்கு Milking Machine ஒரு 18,000 ரூபாய் 20,000 ரூபாய்க்கு வாங்கணும்னு முடிவு பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு 2,000 ரூபா 2,500 ரூபா மாதம் மாதம் நீங்கள் தவணை முறையில் கட்டி இஎம்ஐ ஆப்ஷன்ஸில் எடுத்துக்க முடியும். இதுக்கான ஃபெசிலிட்டி நம்ம எம்கேல பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோங்க. இதில் நம்ம இன்டர்லாக் கொடுத்துருக்கறனால இப்போ நம்ம 2 மேட் போட்டிருக்கோங்க. உங்களுக்கு அந்த ஜாயிண்டே தெரியாத மாதிரி கம்ப்ளீட்டாக உள்ள லாக் ஆயிரும். அப்படின்னா பவர் சப்ளை எங்கிட்ட இல்லை, மோட்டார் ரன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ஜின்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். பவர் இருந்தால் பவர்லேயே ஆப்ரேட் பண்ணிக்கிற மாதிரி 2 in 1 Kantara milking machine நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. மற்ற நிறுவனம் மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு மாடல் மட்டும் வச்சுட்டு இந்த மாடல் தான் Milking Machine அப்படின்னு சொல்லி நம்ம எம்கேல என்றைக்குமே கொடுக்கறது இல்லைங்க.
சரிங்க
உங்களுக்கு தேவையான Milking Machine உங்களுக்கு எவ்வளோ மாடு இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ தேவை இருக்குங்கிற பொறுத்த மாதிரி நம்ம வெரைட்டிஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த காம்பில் மாட்டக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ரப்பரில் தான் நம்ம கொடுத்துருப்போம்.
சரிங்க
இது வந்து ஒரு மாடு வந்து பார்த்தீங்கன்னா அதோட கண்ணுக்குட்டி குடிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு ப்ரெஷர் இதில் இருக்கும். அதை விடையுமே உங்களுக்கு வந்து ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். உள்ள அது என்ன சார் கியர் ஆப்ஷன் அப்படின்னா 2 வீலர்ஸ் காரில் இருக்கிற மாதிரி நம்மளோட சாப் கட்டர்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா லிவர் ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோங்க. நீங்கள் ஷார்ட்டில் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 1/4 இன்ச்சு வெட்டி தரும், அது நீங்கள் ஆட்டுக்கு போட்டுக்கலாம். அதே மாதிரி லாங்கில் போட்டீங்கன்னா 3/4 இன்ச்சு 1 இன்ச்சு வெட்டி தரும், நீங்கள் மாடு தீவனத்துக்காக யூஸ் பண்ணிக்க முடியும்.
சார் வணக்கம் சார்.
வணக்கங்க.
நம்ம எம்கே குமரவேல் இண்டஸ்ட்ரியில் பார்த்தீங்கன்னா coconut cutter, decorticator machine, chaff கட்டர்னு நிறைய மிஷின்ஸ் வந்து பார்த்துருக்கோம்.
கண்டிப்பாங்க
இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் சார்?
கண்டிப்பாங்க சார். நம்ம நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி எம்கே வந்து விவசாயத்துக்கு தேவையான நிறைய மிஷின்ஸ் பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோங்க. அந்த வகையில் இன்றைக்கி வந்து நம்ம எம்கேல ஒரு மாட்டு தொழுவத்துக்கு தேவையான எல்லா மிஷின்ஸும் பண்ணி கொடுக்குற மாதிரி நம்ம இந்த வீடியோ பார்க்க போகிறோங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பால் கறக்கிறதுக்கு உண்டான பால் கறக்கக்கூடிய இயந்திரம், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா chaffcutter machine, அதாவது நமக்கு தீவனத்தட்டு தான் மெயின் வேஸ்டேஜுங்க மாட்டு தொழுவத்தில்.
ஓகே சார்.
அதை கம்மி பண்ணுறதுக்காக சாஃப் கட்டரில் ஒரு 10க்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் நம்ம வச்சுருக்கோம். அது மட்டும் இல்லாமல் மாடு வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து எந்திரிக்கும் போது அடிபடுறதுனால அதுக்கு வந்து கவு மேட்டு, இந்த மாதிரி ஒரு மாட்டு தொழுவத்துக்கு தேவையான அத்தனையுமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க.
சரிங்க.
அதை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
ஓகே சார், மாட்டு பண்ணைக்கு தேவையான எக்யூப்மெண்ட்ஸ்லாம் பார்க்கலான்னு சொல்லிட்டீங்க.
ஆமாங்க,
இப்போ நம்ம மாட்டு பண்ணைன்னு எடுத்துக்கிட்டிங்கனாலே 5 மாடு வச்சுருக்கணும் சரி, ஒரு 100 மாடு மெயின்டைன் பண்ணணும் சரி, பெரிய பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா லேபர் தான்.
கண்டிப்பாக
ஸோ அதை வந்து எந்த அளவுக்கு கம்மி பண்ணுற அளவுக்கு நீங்கள் மிஷின்ஸ் கொடுத்துருக்கீங்க?
கண்டிப்பாங்க. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபீல்டுலையுமே நம்ம லேபர் பற்றாக்குறையை ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கோம். அது விவசாயத்துலேயும் ஒரு பெரிய பிரச்சனையாக தான் இருந்துட்டு இருக்குங்க. அது மாடு வச்சிருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பால் கறக்கிறதுக்கு கூட ஆள் கிடைக்கிறது இல்லை. அதுக்கான ஒரு சொல்யூஷனாக நம்ம எம்கே கொடுத்துட்டு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எம்கேவோட பால் கறக்கிற மிஷினுங்க. இது நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா 5 மாடு வச்சிருக்கவங்களும் சரி, 100 மாடு வச்சிருக்கவங்களும் சரி, நிறைய விதமான மாடல்ஸ் நம்ம கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பால் கறக்கிற இயந்திரம் மட்டும் இல்லாமல் மாடு நிற்கிறதுக்கும் உட்காரதுக்குமான கவு மேட்டும் கூட நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதை மட்டும் இல்லாமல் இனி ஒரு முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு போடக்கூடிய தீவனங்கள் வந்து நிறைய வேஸ்ட் பண்ணிடும் மாடு. அதனால் நீங்கள் கண்ணுக்கு தெரியாமல் நிறைய லாசஸ் ஃபேஸ் பண்ணிட்டு வந்துட்டு இருப்பீங்க. அதுக்காக chaffcutter வெரைட்டிஸில் நம்ம 10க்கும் மேற்பட்ட chaffcutter varieties பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோங்க.
ஓகே,
இன்னைக்கு வந்து நம்ம எம்கேல எஸ்பெஷலாக மில்கிங் மிஷினில் நம்ம என்னென்ன பண்ணியிருக்கோம், என்ன ஸ்பெஷாலிட்டின்னு ஃபுல்லாக பார்த்துடலாம்.
சரிங்க சார். நம்ம chaffcutter அடுத்தடுத்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து மில்கிங் மிஷினில் அதில் என்னென்ன மாடல் வச்சுருக்காங்க பார்த்துடலாங்களா சார்?
கண்டிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் 5 மாடு வச்சிருப்பாங்க, ஒரு சில பேர் 10 மாடு வச்சிருப்பாங்க. அப்போ எல்லாத்துக்கும் ஒரே மாதிரியான மில்கிங் மிஷின் நம்ம கொடுக்க முடியாதுங்க.
கண்டிப்பாக.
நம்ம எம்கேல வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான நிறைய நிறைய வெரைட்டிஸ் வச்சிருக்கோம்.
ம்
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மட்டும் நாங்கள் 2 மில்கிங் மிஷின் வச்சிருக்கோங்க.
சரிங்க.
ஒன்று வந்து கோதாவரி மில்கிங் மிஷின், இன்னொன்று வந்து செண்பகம் மில்கிங் மிஷின், 2 வச்சிருக்கோங்க. இதுக்குன்னா வித்தியாசம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய மில்கிங் மிஷினில் ஃபிக்ஸட் டைப்புன்னு நம்ம சொல்லுவோம். நீங்கள் இந்த கேனை வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எங்கே வேணால் எடுத்துகிட்டு போய்க்கலாம். கம்ப்ரஸர் யூனிட்டை நீங்கள் ஒரே இடத்துல வச்சு பயன்படுத்திக்கலாங்க.
ஓகேங்க.
இந்த சிலிண்டர், அதாவது நம்ம ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கொடுத்துருக்கிற இந்த கேனை மட்டும் நம்ம எங்கே வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே
இன்னொரு மாடல் செண்பகம் மில்கிங் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா ட்ராலி டைப் வீலில் நம்ம கொடுத்துருக்கோங்க. ஒவ்வொரு மாட்டுக்கிட்டேயே நம்ம எடுத்துகிட்டு போய் பால் கறந்துட்டு அப்படி அப்படியே நம்ம மூவ் பண்ணிட்டு போகிற மாதிரி டயர் வித் வீலோட நம்ம கொடுத்துருக்கோம்.
ஓகே,
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாடலுங்க. இன்னொரு மாடல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பவர் சப்ளை எங்கிட்ட இல்லை, மோட்டார் ரன் பண்ண முடியாது அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ஜின்லேயும் நம்ம கொடுத்துருக்கோம். பவர் இருந்தால் பவர்லேயே ஆப்ரேட் பண்ணிக்கிற மாதிரி 2 in 1 Kantara milking machine நம்ம கொடுத்துட்ருக்கோங்க.
சரிங்க.
இந்த மூணுமே வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸில் நம்ம சொல்லலாம். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இதில் உட்பிரிவு இருக்குது. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4 மாடு வச்சிருக்கவங்களுக்கு நம்ம 120 LPM milking machine நம்ம கொடுத்துட்ருக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 10 மாடு வச்சிருக்கவங்களுக்கு 150 LPM, அதுக்கே வந்து அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 200 LPM, 350 LPMனு ஒரு 5 மாடுலேருந்து 50 மாடு நீங்கள் வச்சிருக்கிறது வரைக்கும் டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் LPMல நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
எல்பிஎம்னா என்ன சார்?
LPMங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லிட்டர் பர் மினிட்னு சொல்லுவாங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 120 LPM இல்லைன்னா ஒரு 150 LPM milking machine நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா ஒரு மாடுக்கு நீங்கள் கறக்கறதுக்கு 5 நிமிஷத்துலேருந்து 6 நிமிஷம் ஆகுங்க. அப்போ ஒரு மணி நேரத்துக்கு நீங்கள் ஒரு 10 மாடு வரைக்கும் கறந்துக்கலாம். அந்த மாடல் வந்து 10 மாடு இருக்கிறவங்களுக்கு போதுமானது. இதுவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4-5 மாடு தான் வச்சிருக்காங்க அப்படின்னா 120 LPM போய்க்கலாம். அது வந்து ஒரு மாடு கறக்கறதுக்கு ஒரு 8 நிமிஷம் எடுத்துக்குது அப்படின்னா இல்லை ஒரு 10 நிமிஷம் எடுத்துக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த மிஷின் போனாலே போதுமானது. ஏன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பட்ஜெட் இருக்குங்க. நீங்கள் 10 மாடு வச்சிருக்கவங்களுக்கு உண்டான மில்கிங் மிஷின் எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் காஸ்ட் வைஸ் நீங்கள் அதிகமாக செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால வெரைட்டிஸ் வந்து நாங்கள் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் வச்சிருக்கோம். நீங்கள் உங்கள் பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியும் எவ்வளோ மாடு இருக்கிறது தகுந்த மாதிரி தான் நாங்கள் மில்கிங் மிஷின் கொடுத்துட்டு இருக்கோம். மற்ற நிறுவனம் மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஒரு மாடலை மட்டும் வச்சுட்டு இந்த மாடல் தான் மில்கிங் மிஷின் அப்படின்னு சொல்லி நம்ம எம்கேல என்றைக்குமே கொடுக்கறது இல்லைங்க.
சரிங்க.
உங்களுக்கு தேவையான மில்கிங் மிஷின், உங்களுக்கு எவ்வளோ மாடு இருக்குது, உங்களுக்கு எவ்வளோ தேவை இருக்குங்கிற பொறுத்த மாதிரி நம்ம வெரைட்டிஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம மில்கிங் மிஷினில் சேஃப்டி வைஸும் ரொம்பவுமே ஜாக்கிரதையாக நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம 240 cc கிளா யூஸ் பண்ணியிருக்கோங்க. இதுதான் வந்து நம்ம மாட்டு மடியில் மாட்டக்கூடிய கிளான்னு நம்ம சொல்லுவோங்க.
இந்த கிளா வந்து பார்த்தீங்க அப்படின்னா 240 cc நம்ம கொடுத்துருக்கோம். இதில் கொடுத்துருக்கக்கூடிய இந்த காம்பில் மாட்டக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ரப்பரில் தான் நம்ம கொடுத்துருப்போம்.
சரிங்க.
இது வந்து ஒரு மாடு வந்து பார்த்தீங்கன்னா அதோட கண்ணுக்குட்டி குடிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு ப்ரெஷர் இதில் இருக்கும். அதை விடையுமே உங்களுக்கு வந்து ரொம்பவுமே சாஃப்டாக இருக்கும். உள்ளே யூஸ் பண்ணிருக்கிறது எல்லாமே உங்களுக்கு ரப்பர் மெட்டீரியலுங்க.
ஓகே.
ஒரு கண்ணுக்குட்டி வந்து பால் கறக்கிற மாதிரி, பால் குடிக்கிற மாதிரி தான் உங்களுக்கு வந்து இந்த மிஷினில் மாட்டினா இருக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பால் கறந்து முடிச்சோன்னே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் வந்து கம்மியாகி ஆட்டோமேட்டிக்காக இந்த லைனர் வந்து பார்த்தீங்கன்னா கலண்டுரும்.
ம்.
அதனால் உங்களுக்கு மாடு மடியிலேருந்து பிளட் வரும், இல்லை ப்ரெஷர் ஜாஸ்தியாக போகும் கம்மியாக போகுங்கிற பயமே உங்களுக்கு தேவையில்லை. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் ரெகுலேட்டர் நம்ம கொடுத்துருக்கோம். இது ஒரே உங்களுக்கு ப்ரெஷரில் உங்களுக்கு ரன் ஆகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெஷர் உங்களுக்கு வந்து கிராஜுவலாக தான் உங்களுக்கு இருக்குங்க.
ஓகே.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கறந்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இதுலேருந்து உங்களுக்கு ரிலீஸும் ஆயிரும், கட் ஆஃபும் உங்களுக்கு ஆயிருங்க.
கட் ஆஃப் ஆகிற மாதிரி ஆகிடும். சரி சார்.
இதில் இன்னொரு ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பால் கறக்கிற மிஷினில் மட்டும்தான் இந்த ஸ்பெஷாலிட்டி நம்ம கொடுத்துருக்கோம். மோட்டாரில் வந்து இன்பில்ட் ஆயில் பம்ப் நம்ம கொடுத்துருக்கோங்க.
ஓகே.
வெளியில் இருக்கிற சிஸ்டமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆயில் பம்பில் வந்து ஆயில் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கவுத்தி வச்சிருக்கிற மாதிரி கொடுப்பாங்க.
சரி
நம்ம இன்பில்டாகவே உங்களுக்கு ஆயில் கொடுத்துருவோம். உங்களுக்கு ஆயில் லெவல் இண்டிகேட்டர் இருக்குங்க. உள்ள எவ்வளோ ஆயில் இருக்குங்கிறது உங்களுக்கு உள்ள மென்ஷன் ஆகிட்டே இருக்கும்.
சரி
ஆயில் வந்து குறையக்கூடிய பட்சத்தில் நீங்கள் இதில் ஆயில் ஊற்றிக்கலாம்.
சரி சார்.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆயில் ஊற்றுறதுக்கு ஈஸியான நம்ம ஃபெசிலிட்டிக்கு உங்களுக்கு நட் போல்ட் சிஸ்டம் தான் நம்ம கொடுத்துருக்கோம். ஆயில் லெவல் இண்டிகேட்டர் இருக்கிறதுனால நீங்கள் ஆயிலை வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நீங்கள் மெயின்டைன் பண்ணிக்கவும் முடியுங்க.
ஓகே சார். அது வந்து ஏதாவது டைம் பீரியட் இருக்குங்களா? 6 மந்த் அந்த மாதிரி?
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு 2 weeks once 3 weeks once நீங்கள் செக் பண்ணிக்கிட்டீங்கன்னா போதுமானதுங்க.
ஓகே. ஆயில் இருக்கான்னு மட்டும் நம்ம செக் பண்ணிக்கணும்.
ஆமாம், ஆயில் இருக்கான்னு மட்டும் நம்ம செக் பண்ணிக்கிட்டோம்னா போதுமானது.
ஓகே சார். இப்போ வந்து அதோடைய கேன் பார்த்தீங்கன்னா ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் தான் கொடுத்துருக்கீங்க.
கண்டிப்பாங்க.
அதோடைய க்ளீனிங் பற்றி சொல்லுங்கள் சார்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான கிளீனிங்க. இது வந்து SS 304 food grade material stainless steel தான் நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம். 25 லிட்டர் பிடிக்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோங்க.
சரி சார்.
இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பால் கறந்து முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைனரை நீங்கள் தண்ணியில் 2 டைம் டிப் பண்ணிட்டு எடுத்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாமே இந்த டியூப்ல ஃபுல்லாக உங்களுக்கு ஃப்ளோ ஆயிரும். உள்ள கேன்குள்ளேயே உங்களுக்கு போயிடும். இதுக்கு உண்டான ப்ரஷ்ஷும் நம்ம கொடுத்துறதுனால உங்களுக்கு வந்து இந்த லைனர்ஸையும் நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம், கேனையும் நீங்கள் க்ளீன் பண்ணிக்க முடியுங்க. ஒரு டைம் நீங்கள் வந்து பால் கறந்துட்டீங்க அப்படின்னா அதை வந்து ஜஸ்ட் நீங்கள் தண்ணியில் 2 டைம் டிப் பண்ணி எடுத்துட்டீங்கன்னா போதும். அப்பப்போ நீங்கள் க்ளீன் பண்ணி ஈஸியாக வச்சுக்க முடியும். அதுக்குண்டான ப்ரஷ்ஷும் நம்மளே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க.
ஓகே சார். இப்போ அடுத்தது கோதாவரின்ற மாதிரி வச்சுருக்கீங்க மாடலு.
ஆமாங்க.
சார் அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டு கிட்ட எனக்கு எடுத்துகிட்டு போகாமல் கம்ப்ரஸர் யூனிட் ஏதாவது தனியாக ஒரு பக்கம் இருக்கட்டும், கேன் மட்டும் நான் எடுத்துகிட்டு போய்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. இதனால இந்த யூனிட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இங்கேயே வச்சுக்கலாங்க. நம்ம கேனை மட்டும் நம்ம எங்கே வேணாலும் தூக்கிட்டு போய் வச்சு ஆப்ரேட் பண்ணுற மாதிரி நம்ம கொடுத்துருக்கோம். இந்த டியூப் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 20 ஃபீட் நம்ம கொடுத்துருக்கோங்க. 20 அடிக்கு நம்ம கொடுத்துருக்கோம். இது வேணும்னா நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். 30 அடி 40 அடிக்கு நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி வேணாலும் வாங்கிக்க முடியும். இந்த கம்ப்ரஸர் யூனிட்டை நீங்கள் ஒரே இடத்துல ஃபிக்ஸ் பண்ணிட்டு லைனும் ஒரே இடத்துல கொடுத்துட்டு கேனை மட்டும் நீங்கள் எங்கே வேணாலும் தூக்கிட்டு போய் பால் கறந்துக்க முடியுங்க.
ஓகே.
அந்த ட்ராலி டைப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு அந்த செட்டப்போட டோட்டலாக வரணும்னு நீங்கள் எதிர்பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ட்ராலி டைப் மிஷின் போய்க்கலாம்.
Okay sir. இது இல்லாமல் இன்னொரு மூணாவது மாடல் வச்சுருந்தீங்க பார்த்தீங்களா?
கண்டிப்பாங்க.
பெட்ரோல்லையும் நம்ம டீசல்லையும் வச்சுக்கலாம், பவர்லேயும் நீங்கள் இது பண்ணிக்கலாம்.
ஆமாங்க.
ஸோ அந்த மாடல் சார்?
ஆமாங்க. அந்த மாடல் வந்து பார்த்தீங்கன்னா 2 in 1ங்க. நம்ம காந்தாரா மில்கிங் மிஷின். இப்போ நிறைய பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா பவர் வந்து காலையில் இருக்கும், ஈவினிங் இல்லாமல் போயிடும். இல்லை ஒரு சில டைம் மாறி மாறி வரதுனால வந்து பார்த்தீங்கன்னா அது நமக்கு பால் கறக்கிற டைமிங் மாறி இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக நம்ம என்ஜின் ஆப்ரேட்டரில் கொடுத்துட்ருக்கோம். 7 HP petrol engine நம்ம கொடுக்குறோங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 4 லிட்டர் வந்து கெப்பாசிட்டி உங்களுக்கு டேங்க்ல இருக்கும். உங்களுக்கு கரண்ட் இல்லாத பட்சத்தில் நீங்கள் என்ஜின் ஆப்ரேட் பண்ணிக்கலாம். இல்லை வந்து பார்த்தீங்கன்னா கரண்ட் இருக்குங்க பட்சத்தில் நீங்கள் கரண்ட்லேயே ஆப்ரேட் பண்ணிக்க முடியும். 2 in 1 வர மாதிரி ஹைபிரிட்ல நம்ம கொடுத்துருக்கோங்க.
Okay
அதுலேயே சேம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25 லிட்டர் SS can நம்ம கொடுத்துட்றோம். உங்களுக்கு மூவ் பண்ணிட்டு போகிற மாதிரி வீலும் வச்சு நம்ம கொடுத்துட்றோங்க.
okay sir. அது இந்த மழை காலத்தில் வந்து எப்போ பவர் கட் ஆகும்னு தெரியாது.
தெரியாது. ஆமாங்க,
ஸோ அதுக்காக வந்து நம்ம பால் கறக்கிறத ஸ்டாப் பண்ணாமல் அந்த மாடலுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க, ஆமாம். எந்த வகையிலையுமே உங்களுக்கு வந்து வேலை கெடாத மாதிரி நம்ம பண்ணி கொடுத்துருக்கோங்க.
சரி சார். சரி சார், நம்ம வீடியோட ஆரம்பத்திலே சொல்லியிருந்தோம், அப்போ ஒரு மாட்டு பண்ணை வந்து 5 மாடு வச்சுருப்பாரு, இல்லைனா ஒரு 100 மாடு வச்சுருப்பாருங்க.
கண்டிப்பாங்க,
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த பண்ணை தொழில் பார்த்தீங்கன்னா ஒன்று வயசானவங்களாக பண்ணுறாங்க, ஏஜ்டு பர்சனாக பண்ணுறாங்க.
கண்டிப்பாக, கண்டிப்பாக.
அப்படி இல்லை அப்படின்னா யங்ஸ்டர்ஸாக வந்து ஒரு வந்து காலேஜ் முடிச்சுட்டு ஒரு பிஸ்னஸ் பண்ணுற மாதிரி வராங்க.
யங்ஸ்டர்ஸ் பண்ணுறாங்க பண்ணுறாங்க.
2 பேருக்குமே ஒரு மிகப்பெரிய பிரச்சனை வந்து அந்த வேலையை அவங்களே பண்ணுற மாதிரி ஆகிடுது.
கண்டிப்பாக,
வயசானா அவங்களால வேலை பண்ண முடியுமானது, யங்ஸ்டர்ஸாக இருந்தால் இந்த வேலை பண்ணி டயர்டாகி சீக்கிரமாக வெளியே போயிடுற மாதிரி ஆகிடுது. ஸோ அந்த 2 பிரச்சனை இருக்குது.
கண்டிப்பாக. ஆமாங்க,
ஸோ அதை வந்து மாட்டு பண்ணையை பொறுத்த வரைக்கும் இந்த பால் கறக்கிறது தான் பெரிய வேலையே.
பெரிய வேலை. ஆமாங்க,
ஸோ அதுக்கு தான் வந்து இந்த மிஷின்ஸ் நீங்கள் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கீங்க.
கண்டிப்பாங்க.
ஆனால் வந்து இதோட ரேட்டு வந்து இப்போ இதை ஒருத்தர் வாங்கி யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதோட அமௌண்ட் வந்து ரொம்ப பெருசாக இருக்கும். இது உடனே ஒரு பண்ணைக்கு வந்து ஒரு முதலீடாக பண்ணணுன்ற போது யோசிப்பாங்க.
ம் ம் ம். கண்டிப்பாங்க,
அப்படின்னும் போது இதோட ரேட்டு எப்படி இருக்குது, இதுக்கு இஎம்ஐ இருக்கா, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
கண்டிப்பாங்க. நம்ம மில்கிங் மிஷினில் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வெரைட்டிஸ் நிறைய வச்சிருக்கோங்க. இதில் வந்து குறைஞ்சபட்ச விலையா உங்களுக்கு வந்து 18,000 ரூபாலேருந்து நம்ம மில்கிங் மிஷின் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 18,000 ரூபாலேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட 60,000 ரூபா வரைக்கும் நம்மகிட்ட மில்கிங் மிஷின் மாடல்ஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரே தவணையில் உங்களுக்கு வந்து கொடுத்து எடுக்காத மாதிரி சில கஸ்டமர்ஸ் இருப்பாங்க, சில கஸ்டமர்ஸ்னால முடியாது.
கண்டிப்பாக.
இதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தவணை முறையில் மாதம் மாதம் இவ்வளோ கட்டி எடுக்கிற மாதிரி நம்ம இஎம்ஐ ஆப்ஷனும் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோங்க. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2000 2500 ரூபா மாதம், ஒரு 9 மாதம் 12 மாதம் அந்த மாதிரி கட்டுற மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன்ஸ் வசதி நம்மகிட்ட பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். நீங்கள் உங்களோட மொபைல் நம்பர்ஸ் வச்சு உங்களுக்கு எவ்வளோ கெப்பாசிட்டி இருக்குங்கிறத பொறுத்து நம்ம சேல்ஸ் டீம் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதைப்படி நீங்கள் மாத தவணையிலேயே எடுத்துக்க முடியுங்க.
ஓகே சார். இப்போ நீங்கள் நம்ம நிறுவனத்தில் பார்த்தீங்கன்னா செண்பகம், கோதாவரி, காந்தாரான்னு சொல்லிட்டு 3 மிஷின் இருக்குங்க.
ஆமாங்க,
இந்த 3 மிஷினுமே எந்தெந்த அளவில் மாடுங்க வச்சுருந்தா வாங்கலாம் சார்?
கண்டிப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா செண்பகம் மில்கி மிஷின் எடுத்துட்டீங்கன்னா அதிலே 120 LPM, 150 LPM, 200 LPM, 350 LPMனு கிட்டத்தட்ட ஒரு 5 வெரைட்டி வச்சிருக்கோங்க.
ம்
ஒவ்வொன்றுமே செண்பகம் 2.0, செண்பகம் 3.0ன்னு நம்மகிட்ட நிறைய நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கோதாவரி மில்கிங் மிஷினில் போயிட்டீங்கன்னா கோதாவரி 2.0, 3.1 அதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்குங்க.
ம்
இதில் வெரைட்டிஸ் வச்சிருக்க காரணம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உதாரணத்துக்கு நீங்கள் உங்களுக்கு கோதாவரி மில்கிங் மிஷின் எடுத்துட்டீங்க அப்படின்னா ஃபிக்ஸட் டைப், அதாவது கெப்பாசிட்டி வந்து உங்களுக்கு கம்ப்ரஸர் ஒர்க்கை வச்சுட்டு கேன் எடுத்துகிட்டு போகிற மாதிரி.
ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 10 மாடு வச்சிருக்கவங்களுக்கு உண்டான டேங்க் கெப்பாசிட்டி கொடுத்துருக்கோங்க.
சரிங்க.
5 மாடு வச்சிருக்கவங்களுக்கு இந்த ஃப்ரேம் சைஸ் இனி கொஞ்சம் சின்னதாக வரும். அதே மாதிரி ஒரு 20 மாடு வச்சிருக்கவங்களுக்கு ஃப்ரேம் சைஸ் இனிமேல் கொஞ்சம் பெருசாக வருங்க.
சரி.
ஒவ்வொரு மாடலுமே நம்மளுக்கு 3லேருந்து 4 வெரைட்டிஸ் இருக்குது. உங்களுக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு 18,000 ரூபாயிலிருந்து 60,000 70,000 ரூபா வரைக்கும் மில்கிங் மிஷின் மாடல்ஸ் இருக்குங்க. நீங்கள் எவ்வளோ மாடு வச்சிருக்கீங்க, உங்களோட தேவை எப்படி இருக்குது, பட்ஜெட் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து நம்மகிட்ட நீங்கள் மில்கிங் மிஷின் எடுத்துக்கலாம்.
ஓகே சார், இவ்வளோ நேரம் வந்து மில்கிங் மிஷினை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தீங்க.
அது அடுத்த கட்டமாக வந்து ரொம்ப முக்கியம் வந்து சாப் கட்டரு.
ஆமாம்,
ஸோ அது நம்ம ஏற்கனவே வந்து டீட்டெயிலாக நிறைய வீடியோ பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக.
ஸோ இருந்தாலுமே புதுசாக இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்காக இப்போ நம்ம கரண்ட்டாக நம்ம நிறுவனத்தில் என்னென்ன சாப் கட்டர் இருக்குது அதை பற்றி கொஞ்சம் தெளிவான ஒரு விளக்கம் கொடுங்க சார்.
இப்போ நம்ம மாட்டு தொழுவத்துக்கு ரொம்ப முக்கியமான தேவை வந்து பார்த்தீங்கன்னா பால் கறக்கிற மிஷின் பார்த்துருந்தாங்க. அடுத்து வந்து இந்த chaff cutter machine. Chaff cutter ஏன் ரொம்ப முக்கியம்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம போடக்கூடிய தீவனம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மாடு வந்து இலையை சாப்பிட்ரும், ஆனால் தண்டை வீணாக்கிரும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா மாட்டுக்கு முழுமையான சத்தும் போய் சேர்றதில்ல. அதே மாதிரி நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கண்ணுக்கு தெரியாம நிறைய லாஸும் ஆகும். இதுக்கான ஒரு தீர்வாக நம்ம எம்கே கொடுத்துட்டு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா இந்த chaff cutter machines. Chaff cutter மிஷினில் எம்கேட்ட 1 இல்லை 2 இல்லைங்க, 10க்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம். இதுலேயே ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாடு 2 மாடு வச்சிருக்கவங்கலேருந்து 100 மாடு வச்சிருக்கவங்க வரைக்கும் நம்ம கிட்ட chaffcutter varieties இருக்குங்க. நம்ம கிட்ட கொம்பன், லியோ, அதே மாதிரி gear with conveyor, gear with ஹாப்பர்னு நிறைய மாடல்ஸ் இருக்கு. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடுகளுக்கு மட்டும் அல்லாம ஆடு மாடு ரெண்டு வச்சிருக்கவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கியர் ஆப்ஷன் கொடுத்துட்டு இருக்கோம். அது என்ன சார் கியர் ஆப்ஷன் அப்படின்னா 2 வீலர்ஸ் கார்ல இருக்கிற மாதிரி நம்மளோட சாஃப் கட்டர்ஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா லிவர் ஆப்ஷன் நம்ம கொடுத்துருக்கோங்க. நீங்க ஷார்ட்ல போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 1/4 இன்ச்சு வெட்டி தரும், அது நீங்க ஆட்டுக்கு போட்டுக்கலாம். அதே மாதிரி லாங்ல போட்டீங்கன்னா 3/4 இன்ச் 1 இன்ச்சு வெட்டி தரும், நீங்க மாடு தீவனத்துக்காக யூஸ் பண்ணிக்க முடியும். இது ஒரு வெரைட்டி. இது மட்டும் இல்லாம நிறைய கஸ்டமர்ஸ் வந்து பாத்தீங்க அப்படின்னா கோழிகளுக்காகவும் கேட்கறதுனால நம்ம வந்து பாத்தீங்கன்னா குட்டி டிராகன் மிஷின் இன்ட்ரடியூஸ் பண்ணி தந்துட்டு இருக்கோம். இந்த மிஷின்ல நீங்க பச்சை தீவனத்தட்டு கண்டிப்பா வெட்டிக்க முடியும். அது மட்டும் இல்லாம காய்கறி வகைகள், பழ வகைகள் எல்லாமே நீங்க இதை அடிச்சுக்கலாம். நம்ம எம்கேல வந்து பாத்தீங்கன்னா பட்ஜெட் பொறுத்த வரைக்கும் நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. 10,000 இல்லைங்க, 10,000க்கும் குறைவா வெறும் 9,800 ரூபால நம்ம ஸ்டார்ட் பண்ணி 1.5 லட்சம் ரூபா வரைக்கும் நம்ம சாப் கட்டர்ஸ் மாடல் பண்ணி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கோம்.
ஓகே சார், சாப் கட்டரை பற்றி ரொம்ப தெளிவாக எக்ஸ்பிளைன் பண்ணிட்டீங்க.
கண்டிப்பா
அது யார் யாருக்கு என்னென்ன சாப் கட்டர் வேணுன்ற மாதிரியும் அதோட நம்ம ட்ரையல் வீடியோவும் பார்த்துட்டோம்.
கண்டிப்பா
அதுக்கப்புறம் மிக முக்கியமான ஒரு கவு மேட்டு.
கண்டிப்பா
ஆனால் இதோட யூசேஜ் வந்து நிறைய பேருக்கு தெரியறதில்ல.
தெரியறது இல்லை. ஆமாம்,
நார்மலாக வந்து தரையில் கட்டி போட்டுருவாங்க.
கண்டிப்பா
ஒரு சின்ன பிரச்சனைன்னு ஆரம்பித்து அது மூலிமா வந்து மிகப்பெரிய லாஸை வந்து சந்திப்பாங்க.
பெரிய பிரச்சனையாக உங்களுக்கு மாறிடும்.
ஸோ அந்த கவு மேட்டை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் சார்.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக. நீங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது ரொம்ப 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 முக்கியமான விஷயங்க. ஏன்னா நாங்கள் இப்போ நிறையா தொழுவத்துக்கு நம்ம போகும்போது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாடுகளை வந்து காரையில் வந்து உங்களுக்கு கட்டி போட்டிருப்பாங்க. காரையில் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து வாஷ் பண்ண வாஷ் பண்ண உங்களுக்கு வலுவழுப்பு தன்மை ஜாஸ்தி ஆயிரும். இதனால் மாடு வந்து பார்த்தீங்கன்னா அது எந்திரிக்கும் போதே அப்படியே வழுக்கி விட்ட மாதிரி எந்திரிக்கும்.
ம் ம்
அது மட்டும் இல்லாமல் அது முட்டி போட்டு உட்காந்து எந்திரிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா முட்டிகளில் நிறைய நீங்கள் காயத்தை பார்த்துருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் மடியிலே காயமாயிருக்கும். இந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு மடிநோய் வரக்குண்டான சான்சஸ் இருக்குது. மாடு முட்டியில் காயமாச்சுன்னா அங்கே இன்ஃபெக்ஷன் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சென மாடாக இருக்கும்போது உங்களுக்கு வலிக்கு விழுந்ததுன்னா மிகப்பெரிய பிரச்சனையும் நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டியதாக இருக்குங்க.
கண்டிப்பாக.
இது அத்தனைக்கும் ஒரு சொல்யூஷனாக நம்ம எம்கே கொடுத்துட்டு இருக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா கவு மேட்டுன்னு சொல்லுவோம். நீங்கள் கீழே இப்போ பார்த்துட்டு இருக்கிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எம்கேவோட இன்டர்லாக் டைப் கவு மேட்டுங்க. இது வந்து 17 mm திக்னஸில் 40 கிலோ ஒரு மேட் வெயிட் வர மாதிரி நம்ம கொடுத்துருக்கோங்க. இதில் டைமண்ட் கட் நம்ம கொடுத்துருப்போம். அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த கிரிப்பு நல்லாவே கிடைக்கும். இதில் நம்ம இன்டர்லாக் கொடுத்துருக்கறனால இப்போ நம்ம 2 மேட் போட்டிருக்கோங்க. உங்களுக்கு அந்த ஜாயிண்டே தெரியாத மாதிரி கம்ப்ளீட்டாக உள்ள லாக் ஆயிரும். அதாவது நீங்கள் ஒரு தரத்தில் போட்டு தரம் போட்ட மாதிரி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் லாக் ஆயிருங்க.
கண்டிப்பாக ரெண்டு மேட் ஜாயிண்டாக இருக்குதே தெரியல ஆக்சுவலாக.
ஜாயிண்ட் ஆனது உங்களுக்கு தெரியாத மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு வந்து லாக் ஆயிரும். இது 40 கிலோ வெயிட்டில் கொடுத்துருக்கனால மாடோட வெயிட் வந்து கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து அது பிடிச்சிக்குங்க. ஒரு மாட்டுக்கு ஒரு மேட் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இந்த கவு மேட்டுங்கிறது நம்ம எப்படி ஒரு பெட்டை பயன்படுத்துகிறோமோ அந்த மாதிரி மாடுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேட்டுன்னே நம்ம சொல்லலாங்க. இது ஒரு சின்ன விஷயமா தான் தெரியும். ஆனால் இதை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும். நீங்கள் காரை போட்டு மாடை நிறுத்தி வச்சிருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து வாஷ் பண்ண வாஷ் பண்ண உங்களுக்கு வலுவழுப்பு தன்மையாகி மாடு வலிக்குட்டு விழுகும். அது விழுகிறதுனால மிகப்பெரிய பிரச்சனையை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உட்கார்ந்து எந்திரிக்கும் போது மடியிலையோ முட்டிகளையோ காயம் வச்சுன்னா இன்ஃபெக்ஷன் ஏற்படும். இந்த கவு மேட் நீங்கள் வாங்கி போட்டுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த தொந்தரவே இருக்காது. இந்த மிகப்பெரிய பிரச்சனைக்கு ஒரே ஒரு சொல்யூஷன் நம்ம எம்கேவோட இந்த கவு மேட் மேட்டுங்க. இந்த கவு மேட் வந்து இன்டர்லாக் டைப்பில் இருக்கிறனால நீங்கள் அப்படியே ஒவ்வொன்றா ஜாயின் பண்ணி நீங்கள் போட்டுக்க முடியும். ஒரு மாட்டுக்கு வந்து உங்களுக்கு 6க்கு 4 சைஸ் இருந்தால் போதுமானதுங்க. நீங்கள் ஒரு 10 மாடு வச்சிருக்கீங்க அப்படின்னா ஒரு மாட்டுக்கு ஒரு மேட்டுங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 10 மேட்டு வாங்கிக்கிற மாதிரி இருக்கும். பல்காக வாங்குறதுக்கு நம்ம ஆஃபர் ப்ரைஸை பண்ணி கொடுத்து வந்துட்டு இருக்கோங்க.
ஓகே சார், ஒரு மாட்டு பண்ணைக்கு தேவையான அனைத்து உபகரணங்களும், அதாவது மில்கிங் மிஷின்லேருந்து சாஃப் கட்ரு, கவ் மேட் வரைக்கும் யார் யாருக்கு எந்தெந்த பண்ணையாளருக்கு எந்தெந்த வேணுன்றதை வந்து அவங்க செலவு கம்மி பண்ணி அதுவும் இஎம்ஐ வசதியிலே வந்து கொடுக்குற மாதிரி சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக
கண்டிப்பாக இந்த மாட்டு பண்ணையாளருக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க சார்?
ஒரு மாட்டு பண்ணைக்கு நீங்கள் எப்படி அதை லாபகரமாக நடத்தலாம், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அதை வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிட்டு போகாமல் லாபமான முறையில் கரெக்டாக நடத்த முடியுங்கிறதுக்காக நிறைய மிஷின்ஸ் இன்ட்ரடியூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலைப்பாடை கம்மி பண்ணுறதுக்காக மில்கிங் மிஷினு, மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இது பண்ணுறது இருக்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா கவு மேட்டு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தீவனங்கள் முழுமையாக அதோட சத்து அதுக்கு போகிறதுக்காக ஈவனாக கட் பண்ணி போகிறதுக்காக chaffcutter, இந்த மாதிரி மல்டிபிள் மிஷின்ஸ் நம்ம எம்கேல பண்ணி கொடுத்து வந்துட்டுருக்கோங்க. நம்ம எம்கேவோட மிஷின்ஸை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த மிஷின்னாலும் நம்ம சேல்ஸ் டீம் உங்களுக்கு கைட் பண்ணி கொடுப்பாங்க. சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் நீங்கள் எதுவும் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. 24/7 நம்மகிட்ட சர்வீஸ் அவைலபிளாக இருக்குங்க. இந்த அத்தனை மிஷினுக்கான ஸ்பேர்ஸும் நம்ம எம்கேட்ட அவைலபிளாக இருக்குது. ஏன்னா நம்ம எம்கே வந்து பார்த்தீங்கன்னா 100% மேனுஃபேக்சரர். இதுக்கு வந்து சேல்ஸ் டீம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கைட் பண்ணி கொடுப்பாங்க. சர்வீஸ் கோஆர்டினேட்டர் இருக்கிறனால உங்களுக்கு அவங்க கைட் பண்ணி கொடுத்துட முடியுங்க.
ஓகே சார், ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றிங்க.